வணக்கம். போய்கொண்டிருந்த மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்களை அழைத்து உதயநிதியை கை காட்டிய முதலமைச்சர் mk Stalin. பின்னர் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாளையொட்டி நேற்று முன்தினம் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் கலந்து கொண்டார். அதன்படி கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை Rajnath Singh அவர்கள் வெளியிட அதனை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெற்றுக்கொண்டார். அரசியலில் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களும் திமுக தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழாவை நடத்தியதால் இது மிகுந்த கவனம் பெற்றது. அந்த வகையில் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை உட்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin, அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என திமுகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். அதன்படி இந்த நிகழ்வின் போது பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் அரங்கேறின. அதாவது நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்காக நேற்று முன்தினம் பிற்பகலே மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் சென்னை வந்தார். பின்னர் அன்று மாலை சென்னை மெரினாவில் உள்ள கலைஞர் நினைவிடத்திற்கு சென்று மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்கள் மரியாதை செலுத்தினார். அப்போது முதலமைச்சர் mk Stalin, திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, TR Balu உள்ளிட்டோர்கள் அமைச்சர் Rajnath Singh அவர்களை வரவேற்றனர். ஆனால் கலைஞர் நினைவிடத்தில் நடந்த இந்த வரவேற்பு நிகழ்வில் amaichar udhayanidhi அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதாவது விழா நடைபெறும் இடத்தில் வரவேற்பு நிகழ்விற்காக உதயநிதி அவர்கள் அங்கிருந்தார். அதேபோல் கலைஞர் நினைவிடத்திலிருந்து Rajnath Singh அவர்கள் விழா நடைபெறும் இடத்திற்கு வருவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னதாக அவசரமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை புரிந்தார். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உதயநிதி அவர்களோடு சேர்ந்து அமைச்சர் Rajnath Singh அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர். அப்போது தனது அருகே நின்று கொண்டிருந்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களை Rajnath Singh அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் முதலமைச்சர் mk Stalin. இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்கள் உள்ளே செல்ல முற்பட்டார். அப்போது சென்று கொண்டிருந்த Rajnath Singh அவர்களை அழைத்து அருகே நின்று கொண்டிருந்த amaichar udhayanidhi Stalin அவர்களை கைகாட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்தார். இதனைத் தொடர்ந்து amaichar udhayanidhi Stalin அவர்களுக்கு கைகுலுக்கிய மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்கள் சிறிது நேரம் அவரோடு பேசிக் கொண்டிருந்தார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது சமீபத்தில் amaichar udhayanidhi அவர்களது சனாதன பேச்சு இந்திய அளவில் சர்ச்சையானது. குறிப்பாக Rajnath Singh உட்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் udhayanidhi Stalin அவர்களது இந்த பேச்சை குறிப்பிட்டு கண்டனங்களை தெரிவித்தனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் Rajnath Singh அவர்களிடமே உதயநிதி அவர்களை அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார் முதலமைச்சர் mk Stalin. அதன்படி இந்த நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது. மேலும் விரைவில் amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகப் போகிறார் என்று பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த நிகழ்வில் அமைச்சர் உதயநிதிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்ததை காண முடிந்தது. சென்று கொண்டிருந்த மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்களை அழைத்து amaichar udhayanidhi Stalin அவர்களை அறிமுகப்படுத்தி வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.